ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. பானிபூரி செய்யலாங்க. அது கொஞ்சம் இனிப்பு சட்னி செய்யலாம். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கிறேன். பேரிச்சம்பழம் ஒரு 4-5 பேரிச்சம்பழம் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டு பானி ரெடி பண்ணலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தழை, 2 பச்சை மிளகா, சின்ன இஞ்சி, கொஞ்சம் அம்சூர் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி விட்டு அப்படியே அரைச்சிடலாம். இந்த பானி எப்படி வடிச்சிடலாங்க. சூப்பரான பானி ரெடிங்க. இனிப்பு சட்னி செய்யலாங்க. புளி கரைச்சது அப்படி வடிச்சிருக்கிறேன். இந்த டேட்ஸ் ஊற வச்சது அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் நாட்டு சக்கரை, கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு. கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு போட்டு சும்மா ஒரு பெரட்டு அப்படியே எண்ணெயில் பெரட்டிடலாம். ஸ்டஃபிங் அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ பானிபூரி போடலாங்க. டேஸ்ட்டான இனிப்பு சட்னிங்க. இந்த இனிப்பு சட்னியை அப்படியே அரைச்சிடலாங்க. ஆறிடுச்சு. பானிபூரி சூப்பரான பானிபூரி. இந்த மசாலா வந்து கொஞ்சம் எண்ணெயில் வணக்குனா தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இனிப்பு சட்னி, பானி சூப்பராக இருக்குங்க.